அரசு அலுவலகங்களில் உள்ள புரோக்கர்கள், ஏஜென்ட்டுகளை ஒழிக்கும் விதமாகவும் அரசு சேவைகளை பெறுவதற்கு இனி பொதுமக்கள் யாரிடமும் லஞ்சம் கொடுக்க தேவையில்லாத ஒரு சூழலை உருவாக்கும் விதமாகவும் தமிழகத்தில் முதல் முறையாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை தமிழகம் முழுவதும் இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் துவங்கி வைத்துள்ளார். ஆதார் கார்டில் இருந்து பட்டா பெறுவது, அனைத்து விதமான அரசு உதவிகள் ஆவணங்கள் பெறுவது என அனைத்து அரசு சேவைகளையும் செய்து கொடுக்க அரசு அதிகாரிகளை பொதுமக்களின் வீட்டிற்கே அனுப்பியுள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த திட்டத்திற்கு பொதுமக்களிடம், குறிப்பாக பெண்களிடம் அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. சென்னை தண்டையார்பேட்டை RK நகர் பகுதி பட்டேல் நகர் பள்ளியில் நடைபெற்ற முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் கூறுவதை கேளுங்கள்.
இந்த திட்டத்தை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை, நல்ல விஷயம் தான். அவர் பண்ணுறது ஒன்று ஒன்று நல்லா தான் இருக்குது. அவர் ரொம்ப கடமைப்பட்டிருக்காங்க உண்மையிலேயே. அவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இது உண்மை நல்லதுதான் சார். வீடுக்கும் மகளிர் காசுக்கும் எழுதி கொடுத்துருக்கோம்.
இதை எப்படி பாக்குறீங்க? இப்ப நீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகாம உங்க வீட்டு தேடியே வந்தா
நல்லா இருக்கு, வசதியா இருக்கு. இது நல்லாதான் இருக்கு.
இப்படி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போய் ஒரு அதிகாரியை பாக்குறதுக்கும் இங்க வந்திருக்க அதிகாரி உங்களுக்கு எப்படி நடந்துக்கிறாங்க?
நல்லா தான் நடந்துக்கிறாங்க.
நல்லா நடந்துக்கிறாங்க.
தண்ணி எல்லாம் குடுக்கறாங்க, நல்லா பாத்துக்கிறாங்க.
நல்ல திட்டம் தான் சார்.
இப்ப அதிகாரி உங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க?
நல்லா பாத்துக்கிறாங்க சார்.
நீ கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போய் ஒரு அதிகாரி சந்திக்கிறதுக்கும் இங்க அதிகாரியை சந்திக்கிறதுக்கும் எப்படி ஃபீல் பண்றீங்க?
கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கு. கேக்குறதுக்கு ஆன்சர் பண்றாங்க. கொஞ்சம் நல்லா பண்ணி நடந்துருக்காங்க.
அதிகாரி நல்ல மாதிரி நடந்துக்கிறாங்க.
எங்களுக்கு வெளியெல்லாம் போய் சுற்றி பழக்கம் கிடையாது. எங்க வீட்டு பக்கத்துல பக்கத்துல தான் தெருவு. அதனால இங்க வந்ததுனால எங்களுக்கு ஈஸியா இருக்கும். சந்தோஷப்படுறோம். ஏன்னா எங்களை மாதிரி படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எதுக்காண்டி வந்தீங்க?
முதியோர் பென்ஷனுக்காக.
இப்ப 4 வருஷம் ஆட்சிக்கு ஸ்டாலின் நீங்க எத்தனை மார்க் நூத்துக்கு போடலாம்னு நீங்க நினைப்பீங்க?
100க்கு 100.
100க்கு 100.
100க்கு 100.
ஏன் சார் 100க்கு 100 போடலாம்னு நினைக்கிறீங்க?
நல்லா பண்ணியிருக்காரு. இந்த திட்டமே எங்களுக்கு பெருசு தான். இது வரைக்கும் நாங்க வந்து முதியோர் பென்ஷனுக்கெல்லாம் பண்றது கிடையாது, வந்தது கிடையாது. இதெல்லாம் வந்து வீடு தேடி வர்றதுனால ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
சிறப்பான வகையில் இதை மாதிரி திட்டங்களை முன்னெடுக்கும் போது ஒரு நல்ல நிலையான ஒரு மக்களுக்கு ஒரு நிலையான ஒரு ஆட்சியை எல்லாத்தையும் தர முடியும்னு நம்புறோம். நல்ல அரேஞ்ச்மெண்ட்லாம் நல்லா இருக்கு. ஆட்சி வந்து உண்மையாவே ஏழை மக்களுடைய அந்த திட்டங்களை வந்து நலத்திட்ட உதவிகளை இதை நேரடி கண்காணிப்புல அவர் செய்யற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.